Praise the Lord. எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் திருவசனம். உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் அன்றோ? அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களே அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்கிறார் ஆண்டவர். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த இரவு பொழுதுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை போற்றுகிறோம் சுவாமி, உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை வணங்குகிறோம் ஆண்டவரே. நீ நல்லவர், வல்லவர், பரிசுத்தர், காண்பவர், காப்பவர் ஐயா. நீர் கிருபை மிகுந்தவர் ஐயா. எங்களுக்காய் ஜீவனை கொடுத்தவரே, உங்கள் அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீ கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் அன்றோ, அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களே அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்று சொல்லி ஆண்டவரே, இந்த நாளில் ஒரு அருமையான ஒரு இறை வார்த்தை எங்களுக்கு கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கிறீரே, அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, திட்டமிடுவதும் நானே, இட்டதை செய்வதும் நானே, உணர்வும் நானே, வலிமையும் எனதே என்று சொல்லி நாங்கள் நீதிமொழிகளை நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்நாட்களில் ஐயா எல்லா திட்டங்களும் உம்முடைய கரங்களில் இருக்கிறது சுவாமி. எல்லா விதமான செயல்பாடுகளும் இரு உம்முடைய கரங்களில் தாமே இருக்கிறது சுவாமி. நாங்கள் பிறப்பதற்கு முன்பே எங்களுடைய வாழ்நாட்கள் எதுவுமே இல்லாத காலத்திலே நீர் எங்களை குறித்து நீர் முன்குறித்து வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. என்னுடைய அன்பார்ந்த மகள், என்னுடைய அன்பார்ந்த மகன் என்று சொல்லி ஆண்டவரே, என்னுடைய வாழ்நாட்கள் முழுவதுமாக ஆண்டவரே நீர் எங்களை குறித்து பலவிதமான திட்டங்களை வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய சித்தத்தின்படி, உம்முடைய திட்டத்தின்படி, உம்முடைய இரக்கத்தின்படி, உம்முடைய செயல்பாட்டின்படி எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. அப்பா, எங்களுடைய விருப்பங்கள் அல்ல அல்லப்பா, எங்களுடைய சித்தங்கள் அல்ல ஐயா. அப்பா, எந்த எங்களுடைய குடும்பத்தில் என்ன காரியங்கள் நடந்தாலும் சரி ஆண்டவரே, அப்பா எந்த ஒரு முயற்சிகள் நாங்கள் எடுத்தாலும் சரி ஆண்டவரே, அப்பா இந்த நாளில் எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. உம்முடைய திட்டத்தின்படி உம்முடைய செயல்பாட்டின்படி எங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் நடக்க வேண்டும் ஆண்டவரே. அப்பொழுதுதான் எங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாய் அமையும் சுவாமி. ஜெயம் கொடுக்கிற தேவநீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. வெற்றி கொடுக்கிற தகப்பனீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. நாங்கள் நீதிமொழிகள் ஆகத்தும் ஆகமத்தில் வாசிக்கிறோமே சுவாமி, மனிதர் மனதில் எழும் எண்ணங்கள் ஏராளம், ஆனால் ஆண்டவருடைய திட்டமே நிலைத்து நிற்கும் என்ற அந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் எதை செய்தாலும் ஆண்டவரே உம்முடைய திட்டத்தின் பிரகாரம் நாங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும் சுவாமி.
நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனத்திலிருந்து செய், அப்போது அவன் பாதைகளை செம்மையாக்குவார் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் நாங்கள் எந்த முடிவுகள் எடுத்தாலும் சரி ஆண்டவரே, பிள்ளைகளை குறிச்சோ ஆண்டவர் குடும்பத்தின் தேவைகளை குறித்தோ ஆண்டவரே, நாங்கள் எந்த முடிவு எடுக்க வேண்டும் என்று சொன்னாலும் உம்முடைய கரத்தின் கீழ் நாங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும் சுவாமி. உம்முடைய திட்டத்தின் கீழ் நாங்கள் ஒப்பு கொடுத்து செயல்படும் போது நீங்கள் அதை வெற்றிகரமாய் எங்களுக்கு முடித்து கொடுப்பீர். நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. நீர் சொன்னீங்களே ஆண்டவரே, நல்வாழ்வின் திட்டங்களே அன்றி கேடு விளைவிப்பான திட்டங்கள் அல்ல என்று நீர் சொன்னீரே ஆண்டவரே. நீங்களுக்கு எதை செய்தாலும் நன்மைக்கு தான்ப்பா செய்வீங்க ஆண்டவரே. நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கை பயணம் முழுவதுமாய் ஆண்டவரே உம்முடைய கரத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. எங்கள் பிள்ளைகளை நாங்கள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. எங்கள் குடும்பத்தில் நாங்கள் ஏறெடுக்கிற எல்லா விதமான முயற்சிகளையும் உம்முடைய கரங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. உம்முடைய திட்டத்தின் பிரகாரம் நாங்கள் செயல்பட வேண்டும் சுவாமி. ஆவியானவரே, நீர் எங்களை ஆட்கொள்ளுங்க, நீர் எங்களை வழிநடத்துங்க. எது நல்லது எது உகந்தது என்று எங்களுக்கு காண்பீங்க சுவாமி. நாங்கள் நடக்க வேண்டிய பாதையை நீர் எங்களுக்கு காட்டுங்க சுவாமி. உம்முடைய திட்டத்தின் பிரகாரம் நாங்கள் நடக்க வேண்டும் அப்பா. இந்த இரவு பொழுதில் எங்களையே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. அப்பா, நாங்கள் நாங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் ஆண்டவரே அப்பா உம்முடைய கரத்தில் தான் நாங்கள் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. நீர் ஆட்கொள்ளுங்கப்பா, நீர் எங்களை வழிநடத்துங்க ஆண்டவரே. உம்முடைய செயல்பாட்டின்படி நாங்கள் நடக்க வேண்டும் ஆண்டவரே. உமது திட்டத்தின் நாங்கள் நடக்கும்போது ஆண்டவரே, நீங்கள் எல்லாவற்றையும் ஜெயம் கொடுத்து வெற்றி கொடுத்து நீர் எங்களை வழிநடத்துவீங்க என்று இந்த இரவு பொழுது நாங்கள் முழு மனதோடு விசுவசித்து உம்முடைய கரங்களை எங்களை ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அயர்ந்த நித்திரையை கொடுங்கப்பா. அதிகாலை நாங்கள் எழுந்து உமக்கு நன்றி செலுத்த நீர் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.